ஹாய் ஹலோ மக்களே, தனியாக ஆளாக போட்டிருக்கா. இன்னைக்கு யாருமே எந்திரிக்கல அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நம்ம இந்த கோலத்தில் வந்து சின்னதாக ஒரு சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய அக்காவுக்கு வந்து வரிசை வச்சு கொடுக்க போகிறோம்.
அப்படி போட்டுருவா.
ஊருக்கு போறீங்களா? பாய் போறீங்களா?
ஹாய் ஜானு, பாய். ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் and welcome back to our channel. So இன்றைய பொழுது வந்து ஒரு சூப்பரான 3D கோலத்தோட ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இந்த பியூட்டிஃபுல்லான கோலத்தை போட்டது வந்து நம்ம நந்தினி. தனியாக ஆளாக போட்டிருக்கா. இன்றைக்கி யாருமே எந்திரிக்கல அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவளே தனியாக வந்து இந்த கோலத்துக்கு கலர்லாம் பண்ணியிருக்கா.
இல்லை, நல்லி கலர் கொடுக்க ஹெல்ப் பண்ணாடி.
நல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
அதையும் போட்டுரு வீடியோவில்.
நல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கா. இங்கே வந்து மயில் காமிச்சிட்ருக்கா யுஹானிக்கு. இந்த உள்ள மயில் நிற்கிது.
அக்கா.
ஜானு முன்னாடி வா ஜானு. ஸோ இப்போ நம்ம இந்த கோலத்தில் வந்து சின்னதாக ஒரு சேஞ்சஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ப்ளூ கலர் வந்து நல்லா இல்லைன்னு எங்கள் அம்மா கிட்டேருந்து தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த இடத்த நம்ம வந்து பிளாக் ஆக்கிறோம். ஏய், இது கொடுக்கவே முடியல நந்து, ஒரு மாதிரி இருக்கு போ.
கையால் தான் கொடுத்தேன் இப்போ நான்.
நானும் ஸ்டாப் பண்ணி எங்கேயும்
இதை கொஞ்சம் குட்டம்.
பிளாக் வந்து தீர்ந்து போயிட்டு இருந்தோம். நம்ம இடையில வந்து ப்ளூ கொடுத்துருந்தோம். கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியாச்சு. அந்த ப்ளூ வந்து பிளாக் கலராக மாற்றிட்டோம். அம்மாவுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனோம். அம்மா வந்து ப்ளூ கலர் நல்லா இல்லை, ஏதாவது பண்ணியாவது பிளாக் கொடு அப்படின்ட்டு. அதனால் வந்து பக்கத்து வீட்டில் கடனை உடனே வாங்கி அப்படியே அந்த பிளாக் கொடுத்து ஃபுல்லாகவே பேக்ரவுண்டை வந்து பிளாக்காக மாற்றியாச்சு.
தேங்காய் இதில் வை, வாழைப்பழத்தில் வை, பூவில் வச்சு வை, எதில் வைக்கிறது?
ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பெரிய அக்காவுக்கு வந்து வரிசை வச்சு கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு.
அப்போ போய் வாங்கிக்க போ.
இதோ பாபா, இதோ பாபா, வாங்கிக்கோ பாப்பா.
எல்லாத்தையுமா வாங்கி அங்கே வை.
எல்லாத்தையும் வாங்கி இல்லை இதான் வச்சுட்டேன்.
கொஞ்சோண்டு கொடுமா போதும்.
இந்தா எடுத்து வாங்கி அவ்வளோ வச்சுட்டு.
சரி பாப்பா, லட்டு.
ஸோ
எப்போ தேங்காய் எங்க இருக்குது? தேங்காய் இது ஊற்றுற தேங்காய்.
சரி, ஓகே ஓகே, எல்லாத்தையும் கவரில் கட்டுங்க.
ஆ?
ஓகே ஓகே, கவரில் கட்டுங்க.
மறுபடியும் வா.
Okay okay okay. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நளினியை கொண்டு போய் சளிப்பேரியில் ட்ராப் பண்ணிட்டு நளினிக்கு வந்து நம்ம
அப்படி போட்டுருவா.
நளினி சூப்பராக ஓடுறாள். நளினி திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடி ஆயிட்டா. என்ன யுகா சாப்பிட்ற? ஆப்பியா? மழை தூறிட்டு இருக்கு. மழையில நம்ம கோலம் வந்து அலையில அப்படியே தான் இருக்கு.
புள்ளி இடிக்கிறாம காலைல.
ஆறாரோ பாடு,
கச்சிமே.
ஆறாரோ பாடு.
இது ஒரு பாட்டு பாடுமே. என்ன ஜோஜோவா?
ஊருக்கு போறீங்களா? பாய் போறீங்களா? புது ட்ரெஸ் போட்டுட்டு போறீங்களா? உங்க அப்பா பார்க்க போறீங்களா? அக்கு இங்கு அக்கு இங்கு அக்கு இங்கு உங்க அம்மாட்ட போகணுமா?
இங்கு சொல்லு.
அக்கு சொல்லுங்க பாப்பாக்கு.
அக்கு சொல்லு, அக்கு சொல்லு,
விட்டுருங்க விட்டுருங்க, போதும். அவ பாட்டு மாமா.
இங்கு சொல்லு, அப்பதான் சிரிக்கும். இங்கு சொல்லு,
இல்லடா, அழுவுறடா.
அழுவுறாளா?
இங்கு சொல்லு,
இங்க சொல்லு சிரிப்பா.
அக்கு சொல்லு.
அக்கடா வான்னு சொல்லு, அக்கடா வான்னு சொல்லு.
அது சோகமா இருக்காங்க, சோகமா இருக்காங்க. ஐ ஐ இருக்கேம்மா, ஐயோ ஐ ஐ.
மாமாமா, பிள்ளை பிடிமா.
பத்தியா?
உன்னால தூக்க முடியாது. அப்படிமா அப்படிமா, அமுக்கிறா
சரி சரி சரி.
போ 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 போ.
போட்டு. என்னது, ஊருக்கு போறீங்களா?
நளினி ஊருக்கு போக ரெடியாகி விட்டாள். காரை விட்டு ஏத்திட்டாங்களா கோலத்துல? சூப்பர்.
பாய் பாய்.
ஏறு ஏறு ஏறு.
வீடு வர போது இறங்கி.
வீடு வந்துட்டா?
இன்னும் வரல, கொஞ்ச நேரத்துல வரப்போகுது. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. வந்தாச்சு வீட்டுக்கு.
வந்தாச்சு வந்தாச்சு.
இறங்கி பாபா. ஹாய். பேக்கெல்லாம் எடுத்துட்டு வரணுமாப்பா?
ம் ம். எப்படி இருக்கிறியா?
ஆமா. சாப்பாடு ரெடி.
வாங்க, எல்லாம் சொத்துக்குள்ள போகலாம்.
ஜானு உட்காந்து சாப்பிடுமா. ஸோ இன்றைக்கி நம்மளோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, வடை, முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய், பொட்டேட்டோ ஃப்ரை, ஆமாம், மாங்காய் சாம்பார், ரசம், பாயசம் எல்லாமே ரெடியாக இருக்குது.
சாம்பார்.
ஜானு, சாம்பார் எப்படி இருக்குது?
வாங்க, சூப்பரா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
உனக்கு ஒன்று அது ஒன்று. இப்போ சாயங்காலம் போகிற பாயிண்ட் வந்து வாங்கிட்டு போன இப்போ வீட்டுக்கு போறீங்களா? அது ரித்து அவளுக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று காக்கா. புரியுதா?
ஓகே.
பாவம்டா, அழுவுண்டா. கீழே இருக்குது.
அதுக்கு ஜம்முன்னு ஜாலியா இருக்காது.
இறக்கி விடுங்க.
பாப்பா வரலன்னு நல்லி சேர்த்து தூக்கிட்டீங்களா?
அவரை பொண்ணு வர மட்டும் ஒன்று சேர்த்து
பாய்.
சொல்லு, எல்லாருமே பாய் சொல்லு. இங்க பாரு, பாய்.
கிளம்பியாச்சு.
ஹாய் மக்களே, தள்ளி போனோன்னே எனக்கே கஷ்டமா இருக்கு. முன்னெல்லாம் சவுண்டை கரைக்க சொல்லுவேன், சொல்லி திட்டுவேன். இப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நீ தானே சொல்லுவ
கொஞ்சம் கஷ்டமா இருக்கா?
ஆமா,
ஊருக்கு போடி ஊருக்கு போடி.
உங்களுக்கு ஒன்று காட்டுவேன். இந்த பார்த்தீங்களா, என் கையில மருதாணி. ஹாய் மக்களே, welcome back to our channel.
தூங்கிவிட்டு இப்ப மட்டும் நல்லா ஹாய் மக்களே. ஸோ நம்ம வந்து நளினி வீட்லேருந்து நேராக வந்துட்டு நம்ம வந்து கும்பகோணம் வந்தாச்சு. நம்ம கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால கும்பகோணம் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தம் சில்க்ஸ் தான் போக போகிறோம். வாங்க போகலாம். போ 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 போ. நம்ம வந்து ஒரே ஒரு பிளவுஸுக்கு மட்டும் ஒரு துணி எடுக்க தான் வந்தோம். எடுத்து முடிச்சாச்சு. மாடை பார்க்கணுமா? பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா. ஹலோ. ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களான்னு சொல்கிற மாதிரி. ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வந்து இங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கோம். ஜானு வந்து கடுப்பில் இருக்கா. ஏன்னா நான் ஒரு பொம்மை கேட்டேன், அதை நான் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு மேடம் கோவத்தில் வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் பிஜு மட்டும் தான் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து மசால் பூரி, அவ வந்து காஃபி வாங்கிட்டா. மேடம் வந்து ஒன்றும் வேணான்ட்டாங்க. ஜானு ஒன்றும் வேணாம்ல? ஷியோரா? சரி, நம்ம சாப்பிடலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா, பபாய்.